புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 10. அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்குச் சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வர இருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்கப் போயிருக்கிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். சிந்தனை. மீண்டும் ஒருவர் தாழ்ச்சியோடும் தேவையோடும் வந்து இயேசுவை சந்திப்பதை இன்று வாசகத்தில் நாங்கள் காண்கின்றோம். அவர்தான் சக்கேயு. இவர் ஒரு செல்வந்தர். ஆனால் உள்ளத்தில் வறியவராயும் தேவையில் உள்ளவராயும் இருக்கின்றார். இந்த ஆன்மீக வறுமையே அவர் இயேசுவை தேடிச் செல்ல துணிவை கொடுத்தது எனலாம். இயேசு அந்த நாளில் தனது வீட்டுக்கு வருவார் என்று சக்கேயு எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆழமான விருப்பத்தோடு இயேசுவை பார்ப்பதற்காக இயேசு வரும் வழியில் உள்ள மரம் ஒன்றில் ஏறிக்கொள்கின்றார். இது அவர் உலக செல்வத்தை கொண்டிருந்த போதிலும் அதில் அவர் நிறைவு கண்டுகொள்ளவில்லை என்பதை தெளிவாய் காட்டுகின்றது.
தனது வாழ்வில் ஏதோ ஒன்று குறைவாய் உள்ளது என்றும் அதற்கு தான் எதுவும் செய்ய முடியாது என்றும் அதற்கு இயேசுவே விடை என்பதையும் சக்கேயு நன்கு அறிந்திருந்தார். எனவே மற்றவர்களுக்கு அசாதாரணமாக இருப்பதை சக்கேயு செய்ய துணிகின்றார். அதுதான் அவர் இயேசுவை பார்ப்பதற்காக மரம் ஒன்றில் ஏறிக்கொள்கின்றார். இயேசு ஏன் அந்த மரத்தடியில் வந்ததும் நின்று கொண்டு சக்கேயுவை பார்த்து இறங்கி வரச் சொல்லி நான் உன் வீட்டில் தங்கப் போகிறேன் என்று கூறினார்? ஏனென்றால் சக்கேயுவின் உள்ளத்தில் இருந்த தேவையை இயேசு உணர்ந்திருந்தார். ஏழ்மையை, தேவையில் உள்ள இதயத்தை, திறந்திருக்கின்ற இதயத்தை ஆண்டவர் பெரிதும் விரும்புவார். இத்தகைய இதயங்களில் வருவதை இயேசு ஒருபோதும் தவறவிட மாட்டார். இதற்கு சக்கேயு அளித்த உடனடி பதில், தனது கடந்த கால வாழ்வை, தவறுகளை தான் திருத்திக் கொள்வதாக வாக்களித்தார். மேலும் தனது உடைமைகளில் பாதியை கொடுப்பதாகவும் ஏமாற்றி சேர்த்த பணத்தை 4 மடங்காக திருப்பி கொடுப்பதாகவும் வாக்குறுதி அளிக்கின்றார். இது சக்கேயுவின் நம்பகத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இயேசு எங்களை கடந்து செல்லும் போது எதனை உணர்ந்து கொள்வார்? அவர் எங்கள் உள்ளத்தால் ஈர்க்கப்படுகின்றாராம். எமது உள்ளத்தின் பணிவாலும் தேவையாலும் ஆண்டவர் எம்மிடம் ஈர்க்கப்படுவாரா? தேவையில் இல்லாத உள்ளங்களிடம் அவர் வருவதில்லை. இயேசுவை எம் உள்ளத்தில் வரவேற்க வேண்டுமென்றால் நாம் எவ்வளவுதான் உலகச் செல்வங்களை கொண்டிருந்தாலும் எமது உள்ளத்து வறுமையை அல்லது ஏழ்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சக்கேயுவைப் போல ஒவ்வொருவரும் தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இயேசுவே எமது வாழ்வு அனைத்திற்கும் ஒரே ஒரு பதில் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். செபம். ஆண்டவரே, உலக செல்வங்கள் எமது உள்ளத்தின் தாகத்தை ஒருபோதும் தீர்க்காது என்பதை உணர்ந்து கொள்ள அருள் தாரும். ஆமென்.